தண்ணி கஷ்டத்துல அல்லல் பட்டுக்கிட்டு இருந்த சிட்டில ஒரு அபார்ட்மெண்ட்ல சாரதா குடும்பம் இருந்துச்சு. மருமக Anamika 2 வாட்டர் கேனை எடுத்துக்கிட்டு ஹாலுக்குள்ள வந்தா. சோஃபால மாமியார் சாரதாவ காணோம். என்னது இது? இவ்ளோ நேரமா அத்தை சோஃபால தானே உட்கார்ந்துகிட்டு டிவி பாத்துட்டு இருந்தாங்க. நான் இப்படி போய் கேனை எடுத்துக்கிட்டு வர்றதுக்குள்ள எங்க போனாங்க இவங்க அப்படின்னு நினைச்சு சாரதாவோட பெட்ரூமை எட்டி பார்த்தா. பெட்ல படுத்துக்கிட்டு போத்திக்கிட்டு இருந்தாங்க சாரதா. அத அவ பார்த்தா. நான் தண்ணி எடுக்கிறதுக்காக போய்கிட்டு இருக்கேன்ல, கூட கூட்டிட்டு போயிட போறேன்னு நினைச்சு வயித்து வலி நாடகத்தை ஆரம்பிச்சிருக்காங்க அப்படி நினைச்சு வாட்டர் கேனை எடுத்துக்கிட்டு பெட்ரூம்ல படுத்துக்கிட்டு இருந்த மாமியார் சாரதா கிட்ட வந்தா. என்ன ஆச்சு அத்தை அப்படின்னு ஒன்னும் தெரியாத மாதிரி அப்பாவியா கேட்டா. ஆனா சாரதா மட்டும் பயங்கர ஆக்டிங் விட்டாங்க. அது என்னவோ மருமகளே, 10 நிமிஷத்துக்கு முன்னாடிதான் வயித்து வலின்னு ஒண்ணு வந்தது. எங்கேயும் அசைய முடியல, ரொம்ப வலியா இருக்குமா. அச்சச்சோ, அப்படியா அத்த? பயங்கரமா வலிக்கிற உங்க வயித்து வலிக்கு ஒரு சூப்பர் மாத்திரை வச்சிருக்கேன், வரீங்களா? வேண்டாண்டிமா, விளக்கெண்ணைய வயித்துல வச்சுக்கிறேன், நீ போயிட்டு வாமா. ஐயோ அத்த, அந்த விளக்கெண்ணெய் எக்ஸ்பைரி ஆகி ஒரு வருஷத்துக்கு மேல ஆகுது. விளக்கெண்ணைக்கு எக்ஸ்பைரி டேட் எல்லாம் இல்லம்மா, அது வேலை செய்யும் விடு. சரி, 10 நிமிஷத்துல வயித்து வலி சரியா போயிடுமா அப்படின்னு Anamika சொன்னதும் சாரதா ஒரே குழப்பத்தோட பார்த்தாங்க. மனசுக்குள்ள, என்னது இது, மருமக நக்கலா பேசுறாளே, ஏதாவது சந்தேகம் வந்துருச்சா இவளுக்கு? ஐயையோ, வயித்து வலி டோஸை ஏத்துவோம், இல்லனா இவளோட சேர்ந்து தண்ணி எடுக்க போனோம், நம்மளால முடியாது அப்படின்னு நினைச்சு இன்னும் கொஞ்சம் அதிகமா வலிக்கிற மாதிரி, அப்பா மருமகளே, வலி அதிகமாகுதுமா, நீ கொஞ்சம் போய் தண்ணி கொண்டு வா, நான் ஒரு அரை மணி நேரம் படுத்துக்கிறேன். ஐயையோ, அப்பாப்பாப்பா, இது என்னம்மா வயித்து வலி அப்படின்னு இன்னும் கொஞ்சம் நடிக்க ஆரம்பிச்சாங்க. அத பார்த்த Anamika, அத்த நீங்க மகா நடிகைனா நான் மா மகா நடிகை, என் நாடகத்தை கூடிய விரைவில் காட்டுறேன் அப்படின்னு அங்கிருந்து வாட்டர் கேனை கையில வச்சுக்கிட்டு ரமேஷ் கிட்ட வந்தா Anamika. உடனே ரமேஷ் போனை எடுத்து காதுல வச்சுக்கிட்டு,
ஆ, அட ஆமா, நான் இந்த விஷயத்தையே மறந்துட்டேனே. சரி வெங்கட், நான் இப்பவே மெயில் பண்றேன். நீ ஆன்லைனுக்கு வா, இப்பவே நம்ம செக் பண்ணிடலாம்.
அப்படின்னு சொல்லிட்டு கிட்ட வந்த Anamika வை திரும்பி பார்த்தான்.
Anamika, நீ எப்ப வந்த? கையில என்ன வாட்டர் பாட்டில் வச்சிருக்க? ஓ, தண்ணி எடுக்க போறியா? சரி போயிட்டு வா. ச்சே, நானும் கூட வரலாம். ஆனா இப்ப பாரு, ஆஃபீஸ் கொலீக் வெங்கட் ஃபோன் பண்ணான். அர்ஜென்ட்டா ஒரு மெயில் அனுப்பணுமா. கோச்சுக்காத, சாரி.
அப்படின்னு சொல்லிட்டு லேப்டாப்பை திறந்து வச்சுட்டு உட்கார்ந்துகிட்டு இருந்தா ரமேஷ். இன்னைக்கு சண்டே ஆச்சே, இன்னைக்கு கூடமா ஆபீஸ் கால? வீட்ல தண்ணி இல்ல, இது வேற summer. எங்கேயோ 1 கிலோமீட்டர் தூரத்துல இருந்த வாட்டர் டேங்க்ல இருந்து தண்ணி எடுத்துட்டு வரணும்னா மூச்சு தள்ளுது எனக்கு தெரியுமா?
அனு, எனக்கும் உன்னோட சேர்ந்து தண்ணி எடுக்க வரணும்னு தான் இருக்கு. ஆனா என்ன செய்யறது சொல்லு? ஆஃபீஸ்ல சொன்ன நேரத்துல வேல செய்யலனா அப்புறம் மாச சம்பளம் கிடைக்காது. அது உனக்கு தெரியும்ல. நீயே போய் எடுத்துட்டு வாம்மா.
அப்படின்னு ரமேஷ் ரிக்வெஸ்ட் பண்ணிக்கிட்டு இருந்தான். வேற வழி இல்லைன்னு Anamika அந்த ரூமை விட்டு ஹாலுக்கு வந்தா. அப்பதான் வெளியில இருந்து வீட்டுக்குள்ள வந்த பிரசாத் வாட்டர் கேன கையில வச்சுக்கிட்டு இருந்த மருமக Anamika வை பார்த்தாரு.
மருமகளே, அவ்ளோ தூரம் நீ ஒருத்தியா போகப் போற? உன் மாமியார கூட்டிட்டு போ.
அத்தைக்கு திடீர்னு வயித்து வலி வந்துருச்சு மாமா. நான் வரல மருமகளே, நீயே போய் தண்ணிய கொண்டு வான்னு சொல்லிட்டாங்க.
அது ஒரு மர்மமான வயித்து வலிதான். சரி, பையன் வீட்ல தானே இருக்கான், ரமேஷ கூட்டிட்டு போம்மா.
இப்பதான் அவருக்கு ஆபீஸ்ல இருந்து ஒரு மெயில் வந்துருச்சான், செக் பண்றாரு.
சரி சரி, வாம்மா மருமகளே, நம்ம போவோம். நீ எடுத்துட்டு வர வாட்டர் கேன ஸ்கூட்டில வச்சு எடுத்துட்டு போலாம். நானும் உனக்கு உதவி செய்யறேன். வீட்ல நான் சும்மா தானே இருக்க போறேன். வாம்மா போலாம்.
நீங்க வேண்டாம் மாமா, நான் போய் தண்ணி கொண்டு வரேன். நீங்க இப்பதான் வெயில்ல இருந்து வந்திருக்கீங்க, போய் ரெஸ்ட் எடுங்க. நான் போய் எடுத்துட்டு வரேன்
சரிம்மா மருமகளே, நீ ஜாக்கிரதையா போயிட்டு வா.
அப்படின்னு சொன்னதும் Anamika வாட்டர் கேனை கையில எடுத்துக்கிட்டு வெளியில கிளம்புனா. வெளியில வந்து ஸ்கூட்டிய ஆன் பண்ணி கிளம்புனா. இங்க ஹால்ல இருந்த பிரசாத் பெட்ரூம்ல படுத்துக்கிட்டு இருந்த சாரதாவோட காதுல விழற மாதிரி சத்தமா
ஏம்மா சாரதா, உன் மருமக தண்ணி எடுக்கறதுக்கு கிளம்பிட்டா. இப்ப உன் வயித்து வலி சரியா போயிருக்குமே, ஹாலுக்கு வா.
அப்படின்னு சத்தமா சொன்னாரு பிரசாத். அத கேட்டதும் சாரதா நிம்மதி அடைஞ்சாங்க. வேகமா ஹால்ல வந்து பிரசாத் பக்கத்துல வந்து உட்கார்ந்தாங்க. பாவம், இந்த summer ல மருமகளுக்கு தண்ணி கஷ்டம் வந்திருக்கு.
இப்ப மட்டும் பாவம்னு சொல்றியே, அப்ப மருமக கூப்பிடும் போதே அவ கூட துணைக்கு போயிருக்க வேண்டியதானே?
கேக்க நல்லாதாங்க இருக்கு, ஆனா மருமகளுக்கு கட்டிங் ஜாஸ்தி, அதான் நான் கிளம்பாம இங்கேயே இருந்துட்டேன் அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே இருக்கும்போது பெட்ரூம்ல இருந்து ரமேஷ் அவங்க கிட்ட வந்தான். பக்கத்துல உட்காந்துக்கிட்டு அவங்க கூட பேசிக்கிட்டு இருந்தான். இப்படியே நாட்கள் போயிட்டு இருந்தது. ஒரு நாள் காலையில சாரதா அர்ஜென்ட் அர்ஜென்ட்டா பாத்ரூமுக்கு ஓடுனாங்க. வேகமா பாத்ரூம்குள்ள போய் டேப்ப ஓபன் பண்ணினாங்க. தண்ணி வரல. பயந்து போய் பாத்ரூமை விட்டு வெளியில ஓடி வந்தாங்க. மருமகளே, எங்கடி இருக்க அப்படின்னு ரொம்ப கஷ்டப்பட்டு Anamika வை கூப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. மாமியார் சாரதாவோட ஆத்திரத்தை புரிஞ்சுகிட்ட Anamika மெதுவா சாரதா கிட்ட நடந்து வந்தா. என்ன ஆச்சு அத்த, ஏன் அவ்ளோ அவசர அவசரமா கூப்பிட்டீங்க? வயித்துல கடபடான்னு இருக்குடி, பாத்ரூம்குள்ள போலான்னு பார்த்தா அங்க தண்ணி வரலடியாமா. வராதே அத்த, நம்ம தான் தண்ணி கஷ்டத்துல இருக்கோமே, summer ஆச்சே அத்த இது அப்படின்னு Anamika அந்த காலனில இருந்த தண்ணி கஷ்டத்தை பத்தி எடுத்து சொல்லிக்கிட்டு இருந்தா. ஆனா சாரதாவோட வயிறு அதெல்லாம் கேட்க ரெடியா இல்ல.
ஐயையோ, சமய சந்தர்ப்பம் பார்த்து பழி வாங்காதடிமா, உன் கால்ல வேணா உழறேன், கொஞ்சம் தண்ணி குடுடி, இல்லன்னா ஆளே நாறி போயிடும் மருமகளே. அப்புறம் உன்னோட இஷ்டம். என்ன கேட்டீங்க நான் ஒத்துக்கவே மாட்டேன். ஐயோ, அதை மட்டும் செஞ்சிடாதீங்க அத்தை, இருங்க தண்ணி கொண்டு வரேன் அப்படின்னு Anamika வேகமா போய் ஒரு மக்குல தண்ணி கொண்டு வந்து கொடுத்தா. இப்போ வேக வேகமா அந்த தண்ணியை எடுத்துக்கிட்டு பாத்ரூம்க்கு ஓடுனாங்க சாரதா. மாமியாரோட நிலைமைய பார்த்து Anamika சிரிச்சுக்கிட்டு இருந்தா. மறுநாள் காலையில Anamika ஹாலுக்கு வந்து விசில் அடிச்சா. எல்லாரும் ஹாலுக்கு வந்தாங்க. அத்தை, மாமா, குழந்தைங்களா எல்லாரும் கவனிங்க, எல்லாரும் லைன்ல நில்லுங்க, குளிக்கலாம் அப்படின்னு சொன்னதும் எல்லாரும் லைன்ல நின்னாங்க. Anamika கொஞ்சம் தண்ணிய கொண்டு வந்து எல்லார் மேலையும் தெளிச்சா. எல்லாருக்கும் குளியல் முடிஞ்சிருச்சு. குழந்தைங்களா, நீங்க போய் ஸ்கூலுக்கு கிளம்புங்க. என்னங்க, நீங்க போய் ஆபீஸ்க்கு கிளம்புங்க. மாமா, நீங்க கூட உங்க வேலைக்கு போக ரெடி ஆகுங்க. இப்படி எல்லாருக்கும் சொன்னா Anamika. உடனே அங்கிருந்து கிச்சனுக்குள்ளார போனா. ஒரு 10 நிமிஷத்துல எல்லாரும் சேர்ந்து ரெடியாகி டைனிங் ஹாலுக்கு வந்தாங்க. டிஃபன் சாப்பிடலான்னு வந்து உட்கார்ந்தாங்க. Anamika எல்லாருக்கும் டிஃபன் வச்சா. ஒரு சின்ன கிளாஸையும் வாட்டர் பாட்டிலையும் வச்சுக்கிட்டு அவங்க கிட்ட வந்தா. யாரு வேணா எவ்ளோ தோசை வேணா சாப்பிடுங்க, ஆனா தண்ணி மட்டும் ஒரு சின்ன கிளாஸ்ல ஒன்னே ஒண்ணுதான். முடியாதுன்னு யாராவது ஒருத்தர் எக்ஸ்ட்ரா கிளாஸ் கேட்டா ஒரு வாரத்துக்கு அவங்க தான் போய் தண்ணி கொண்டு வரணும் அப்படின்னு Anamika எல்லார்கிட்டயும் சொன்னா. எல்லாரும் கப்புச்சிப்புன்னு தோசை சாப்பிட்டாங்க. Anamika மட்டும் ஒரு கையில வாட்டர் பாட்டிலையும் இன்னொரு கையில சின்ன வாட்டர் கிளாஸையும் வச்சுக்கிட்டு நின்னா. எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு சின்ன கிளாஸ்ல தண்ணிய ஊத்தி கொடுத்துக்கிட்டு இருந்தா. அத குடிச்சிட்டு குழந்தைங்க ஸ்கூலுக்கு போனாங்க. ரமேஷ் ஆபீஸ்க்கு கிளம்பி போனான். பிரசாத் கூட அவரோட வேலைய பார்க்க போயிட்டாரு. அன்னைக்கே சாயந்தரம் ஆச்சு. சின்ன கிளாஸ் வாட்டர் பாட்டில் எடுத்துக்கிட்டு லான்ல இருந்த பூச்செடிக்கு Anamika வந்துட்டு இருந்தா. ஒவ்வொரு செடிக்கும் அந்த சின்ன கிளாஸ்ல தண்ணிய ஊத்திக்கிட்டு இருந்தா. என்ன மன்னிச்சிடுங்க செடிகளே, இந்த வெயில் காலம் முடியிற வரைக்கும் நம்ம இப்படிதான் சிக்கனமா இருந்தாகணும். கொஞ்சம் தாக்கு புடிச்சுக்கோங்க. தினமும் 2 வேளையும் இந்த கிளாஸ் ஃபுல்லா உங்களுக்கு தண்ணி ஊத்துறேன். போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளார வந்தா. சாரதா துவைக்கணும்னு நினைச்ச துணியெல்லாம் எடுத்துக்கிட்டு வாஷிங் மிஷின் கிட்ட வந்தாங்க. அத பார்த்த Anamika அவங்கள அப்படியே ஸ்டாப் பண்ணா. அத்தை, நீங்க என்ன பண்றீங்கன்னு உங்களுக்கு புரியுதா? என்னடிமா பண்ணிட்டேன்? துணியெல்லாம் கொண்டு போய் வாஷிங் மிஷின்ல போட போறேன், அவ்வளவுதானே. இங்க குடிக்கிறதுக்கே தண்ணி இல்லாம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். இப்போ துணிய வாஷிங் மிஷின்ல போடுற அளவுக்கு நம்ம கிட்ட தண்ணி இல்லையே அத்த.
அப்புறம் துணிய எப்படிம்மா துவைக்கிறது? சொல்றது கஷ்டம் அத்த, நான் செஞ்சு காமிக்கிறேன், நீங்க பாத்துட்டே இருங்க அப்படின்னு சொல்லிட்டு துணி எல்லாத்தையும் கொண்டு போய் வாசல்ல இருந்த கொடியில காய வச்சுக்கிட்டு இருந்தா. சாரதா இந்த Anamika தண்ணி இல்லாம எப்படி எல்லா துணியையும் துவைச்சு இவ காய போட போறான்னு ஆச்சரியமா பாத்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போ மருமக Anamika ஒரு பாட்டில் ஸ்ப்ரேய எடுத்துக்கிட்டு வந்து துணி எல்லாத்துக்கும் அந்த ஸ்ப்ரேல தண்ணி அடிச்சுக்கிட்டு இருந்தா. பாத்தீங்களா அத்த, வெயில் நாள் முடியற வரைக்கும் துணிய இப்படிதான் நான் துவைக்க போறேன். நல்லா இருக்குல்ல ஐடியா? இப்படி பண்ணோம்னா நமக்கு தண்ணி பஞ்சமே வந்தாலும் எந்த பிரச்சனையும் இருக்காது. உன் சிக்கனமான தண்ணிக்கு ஒரு கும்பிடுமா. இதை விட கேவலமா யாரும் தண்ணிய சிக்கனம் படுத்த மாட்டாங்க. ஒரு பக்கம் உன்னை பார்த்தா பாவமா இருக்கு. நாளையில இருந்து உன் கூட நானும் தண்ணி எடுக்கிறதுக்கு வாட்டர் கேனை எடுத்துட்டு வரேம்மா. ஏதோ கொஞ்சம் உன் கஷ்டத்துல நானும் பங்கு எடுத்துக்கிறேன்டிமா அப்படின்னு சாரதா தண்ணி எடுத்துட்டு வர்றதுக்கு Anamika கூட வர்றதுக்கு ஒத்துக்கிட்டாங்க. அன்னையிலிருந்து மருமக Anamika வோட சேர்ந்து சாரதா கூட தண்ணி எடுக்கிறதுக்காக கையில வாட்டர் கேனை எடுத்துக்கிட்டு கிளம்புனாங்க. இது Anamika சாரதாக்கு மட்டும் வந்த தண்ணி கஷ்டம் கிடையாது. நம்ம நாட்டுல நிறைய ஊர்கள்ல இதே நிலைமை தான். இது வெயில் காலம், அது மட்டும் இல்ல, நிறைய இடங்கள்ல ஆறு எல்லாம் வறண்டு போய் கிடக்குது. அதனால தண்ணி இல்லாம பல ஊரு இன்னும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கு. இது எல்லாத்தையும் மனசுல வச்சுக்கிட்டு தண்ணி பயன்பாட எவ்ளோ முடியுமோ அவ்ளோ சிக்கனமா செய்யலாம். அப்பதான் Anamika வும் சாரதாவும் படுற தண்ணி கஷ்டம் நம்ம வீட்ல வராது. அதனால நம்ம எல்லாரும் சேர்ந்து தண்ணீரை சேமிப்போம். ரோட்ல இருந்த ஒரு இரும்பு கடையில பிரசாத் சோகமா உட்கார்ந்துகிட்டு இருந்தாரு.
என்னது இது? புள்ளைங்க ஸ்கூல்ல இருந்து வர நேரம் ஆயிடுச்சு. இந்த மாமியாரையும் மருமகளையும் காணுமே. இந்த பேர புள்ளைங்க ஒரே குறும்பு பண்ணுங்களே. இதுங்க குறும்ப என்னால தாங்க முடியாது. இதுங்கள அடக்குற சக்தி என் புள்ள ரமேஷுக்கும் இல்லையே. இப்ப என்ன பண்றது
அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது அந்த ஷாப்புக்கு பக்கத்திலேயே டென்ட் போட்டிருந்த சின்ன கூடாரத்துல கால்ல கட்டு கட்டிக்கிட்டு ரமேஷ் கண்ணீரோட சோகமா உட்காந்துகிட்டு இருந்தான். அந்த கூடாரத்துல சில பாத்திரங்களோட சேர்ந்து ஒரு பொட்டியும் இருந்தது. அந்த பழைய பொட்டில சில துணிகள் இருந்தது.
என்னால இது தாங்கவே முடியல. இந்த காலையாவது எடுத்துருங்க. அட்லீஸ்ட் நானு கவர்மெண்ட் கொடுக்கற பென்ஷன் பணத்தையாவது வாங்கி வெயிலுன்னு கூட பார்க்காம ஓடி ஓடி உழைக்கிற எங்க அம்மாக்கும் பொண்டாட்டிக்கும் ஏதோ கொஞ்சம் உதவி செஞ்சவனா ஆவேன்
அப்படின்னு மனசுல நினைச்சுக்கிட்டு இருந்தான். அதுக்குள்ள ஸ்கூல்ல இருந்து ஹரிஷும் பவ்யாவும் பிரசாத் கிட்ட வந்தாங்க. பிரசாத் கவலையா உட்கார்ந்திருந்தாரு.
பசங்களா, தண்ணி எதுவும் குடிக்கிறீங்களாடா?
தண்ணி எதுவும் வேண்டாம், எங்களுக்கு ஒன்னு சொல்லுங்க.
என்னடா இது, என்ன சொல்லணும்? தாத்தா கிட்ட கேளு. உங்களுக்கு நல்ல மார்க் வந்துச்சுன்னா ஏதாவது வாங்கி தரணுமா? சொல்லுடா பேரண்டி, என்ன வேணுமோ கேளுடா.
தாத்தா, நம்ம இன்னும் எத்தனை நாளைக்கு இந்த ரோட்ல கூடாரத்துல வாழ போறோம்?
ஏன்பா?
அண்ணன் கேக்குற கேள்விக்கு முதல்ல பதில் சொல்லுங்க தாத்தா. இன்னும் எத்தனை நாளைக்கு நம்ம இந்த கூடாரத்துல இருக்க போறோம்?
இன்னும் கொஞ்ச நாள் தான் கண்ணா, இன்னும் கொஞ்ச நாள் தான் இங்க இருப்போம். ஆமா, அது இருக்கட்டும், இத்தனை நாள் இல்லாம இன்னைக்கு ஏன் கேக்குறீங்க?
தாத்தா, ஸ்கூல்ல எங்க ரெண்டு பேரையும் பார்த்து நீங்க ரோட்ல இருக்கீங்க, வீடு இல்லாதவங்க, பிச்சை எடுக்கிறவங்கன்னு சொல்லி கிண்டல் பண்றாங்க, அழ வைக்கிறாங்க தாத்தா. எங்க கிட்ட யாரும் பேச மாட்றாங்க, எங்களோட விளையாடுறதில்ல, சாப்பிடுறதில்ல, கிளாஸ் ரூம்ல ஒரு மூலையா போய் உட்காருன்னு மிரட்டுறாங்க தாத்தா அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டு இருந்த பேரனையும் பேத்தியையும் பார்த்து என்ன சொல்றதுன்னு பிரசாத்துக்கு புரியல. தாத்தா, நம்ம இங்க இருந்து முதல்ல போயிடலாம் தாத்தா. இப்படி ரோட்ல இருக்க வேண்டாம். எங்க ஸ்கூலுக்கு போறவங்க நிறைய பேர் இந்த ரோடு வழியா தான் போறாங்க. இன்னைக்கு நம்மள இப்படி பார்த்து நாளைக்கு மறுபடியும் அழ வைப்பாங்க.
ஆனா பேராண்டி, நம்ம கொஞ்ச நாள் இங்கதானப்பா இருந்தாகணும். இப்படி ஏழைகளா கொஞ்ச நாள் வாழ்ந்து கொஞ்ச பணத்தையாவது சேர்க்கணுமே.
இங்க வேண்டாம்னா வேண்டாம் தாத்தா, நம்ம வீட்டுக்கு நம்ம போலாம்.
எத்தனை தடவைடா சொல்றது, என்ன கோவப்படுத்தாதீங்க. போங்க, அங்க அப்பா இருக்கான் பார், போய் அப்பாவை கேளுங்க, போங்க.
எனக்கு சத்தியம் பண்ணி தரேன்னு சொன்னீங்கல்ல தாத்தா அப்படின்னு சொன்னதும் பிரசாத்துக்கு இன்னும் கோவம் வந்துருச்சு. ஹரிஷோட கன்னத்திலேயே அரைஞ்சிட்டாரு. ஏன் தாத்தா அண்ணனை இப்ப அரைஞ்சிங்க
பேசாம இங்க இருந்து கிளம்புங்க
அப்படின்னு சொன்னதும் ஹரிஷ் அழுதுகிட்டே எழுந்திருச்சு அங்கிருந்து போனான். பின்னாடியே பவ்யாவும் அழுதுகிட்டே வந்தா. இங்க இன்னொரு பக்கம் எடுத்துட்டு போன சாக்கு பை ஃபுல்லா பிளாஸ்டிக் பாட்டில்களை நிரப்பி மாமியார் சாரதா, மருமக Anamika வீட்டுக்கு வந்துட்டு இருந்தாங்க. அத்த, நம்ம நினைச்ச மாதிரி பிளாஸ்டிக் பாட்டிலால வீடு கட்டுறதுக்கு நம்ம எடுத்துட்டு வந்த பாட்டிலெல்லாம் சரியா போகுமா சொல்லுங்க? சரியாகும்னு நான் நினைக்கிறேன். சரியா போகும்னா வீடு கட்டுறத ஆரம்பிக்கலாமா? சரிம்மா மருமகளே, கட்டிருவோம். அப்படின்னா நம்ம வாங்கின அந்த ஏரியால இன்னும் ஒருத்தர் கூட வீடு கட்டலையே அத்த. இப்ப கட்டலாம் அப்ப கட்டலாம்னு நினைக்கிறாங்க. மத்தவங்கள பத்தி நமக்கு என்ன கவலை, நம்மளத நம்ம பாப்போம். நமக்கே நேரம் சரியில்லை. சரிங்க அத்த அப்படின்னு சொல்லி சாரதாவோட நடந்து வந்துகிட்டு இருந்தா. இங்க கூடாரத்துல ரமேஷும் Anamika வும் குழந்தைங்களோட படுத்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனா அவங்களுக்கு தூக்கம் வரல. ஹரிஷோட கன்னத்துல விரல்களோட அச்சு இருந்தது.
என்ன மன்னிச்சிரு Anamika.
எதுக்காகங்க இதெல்லாம் கேக்குறீங்க?
என்னதான் தொல்லை பண்ணிருந்தாலும் பையனை அடிக்காம இருந்திருக்கலாம். நம்ம சொந்த வீட்டுக்கு எப்ப போவோம், நம்ம வீட்டுக்கு எப்ப போவோம்னு குழந்தைங்க அழுதுகிட்டு இருக்காங்க. அதான் அடிச்சிட்டு.
அடிச்சது பரவாயில்லங்க, ஆனா கொஞ்சம் பொறுமையா அடிச்சிருக்கலாம்ல. விரல்கள் அப்படியே பதிஞ்சிருச்சு. அவன் கன்னத்தை பாருங்க, செகப்பா செவந்துருச்சு.
அப்பையில இருந்து நானும் எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணிட்டு தான் இருக்கேன். என்னவோ இப்படி நடந்துருச்சு.
கால்ல அடிபட்டதுல இருந்து நீங்க அதிகமாவே கோவப்படுறீங்க. கொஞ்சம் பொறுமையா இருங்க.
மேல இருந்து வர்ற சூடு, அடியில இருந்து வர்ற சூடான காத்து, வெளிய உட்கார முடியல, கூடாரத்துக்குள்ள இருக்க முடியல, நடக்க முடியல, ஒரே இடத்துல உட்கார்ந்துகிட்டு இருக்கேன். என் மேல எனக்கே கோவம் வருது Anamika. என்ன வாழ்க்கை இது? நான் என்னவோ நினைச்சேன், ஆனா என்னமோ ஆயிடுச்சு.
நானும் அத்தையும் மட்டும் ரோட்ல போயி எங்க புடிச்சிருக்கோ அந்த இடத்துல உட்காந்து காத்து வாங்குறோமா?
நான் அப்படிலாம் சொல்லல Anamika. நான் பையனை அடிச்சதுல உனக்கு கோவம் வந்திருக்கும்னு நினைச்சேன், அதான் சொன்னேன். என் கவலைய நீ புரிஞ்சுக்காம என்ன கிண்டல் பண்ணி பேசுறல்ல.
நான் உங்கள புரிஞ்சுக்கலையா? இன்னொரு தடவை இப்படி சொன்னீங்க நல்லா இருக்காது. புரிஞ்சுக்கிட்டதுனால தான் நான் உங்களோடவே இருக்கேன்.
சாரி Anamika.
விலை கம்மியா கிடைக்குதுன்னு வாங்குனீங்க. இருக்கிற சொத்தையெல்லாம் வித்துட்டீங்க. என்ன கல்யாணம் பண்ணீங்க. ரெண்டு குழந்தைய பெத்தீங்க. ரெண்டும் இப்போ வளர்ந்துருச்சு.
இது ஒண்ணும் தப்பு இல்லையே Anamika.
நான் தப்புன்னு சொல்ல வரலையேங்க. வாங்குனது புறம்போக்கு நிலம். அது கவர்மெண்ட்டுக்கு சொந்தமானது. அதை இடிச்சா ரோட்டுக்கு வரணும். அவங்களும் இடிச்சிட்டாங்க, நம்மளும் இப்ப ரோட்டுக்கு வந்துட்டோம். இதோ அந்த வாழ்க்கைய தானே வாழறோம். Anamika அடுக்கு கேள்வி கேட்டதும் ரமேஷால எதுக்கும் பதில் சொல்லவே முடியல. அந்த ஃபிளாட்ஸ்ல இருக்கும்போது ஏதோ ஒரு இடத்துல இடம் வாங்குனீங்க. அதுதான் ஒரே நல்ல காரியம். எப்ப நம்ம கிட்ட பணம் வருதோ அங்க வீடு கட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே ரமேஷ பார்த்தான். ரமேஷ் தூங்கிட்டான். ஒரு யூஸும் இல்லன்னு நினைச்சுக்கிட்டு Anamika வும் கண்ணு மூடிக்கிட்டான். அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமைங்கிறதால குழந்தைங்க ஹரிஷ் பவ்யா லேட்டா எழுந்திருச்சாங்க. வெளியில விறகு அடுப்புல Anamika சமையல் செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது பசங்க அங்க வந்தாங்க. பசங்களா, அந்த தெரு குழாய் கிட்ட போங்க. அங்க உங்க அப்பாவும் தாத்தாவும் இருக்காங்க. அங்க போய் எல்லாரும் குளிச்சிட்டு வாங்க. சரிங்கம்மா. அங்க அடிச்சுக்காதீங்க. அப்பா கிட்ட ஒருத்தர், தாத்தா கிட்ட ஒருத்தர்னு போய் குளிங்க. அப்ப சண்டை வராது அப்படின்னு சொன்னதும் குழந்தைங்க அங்கிருந்து போயிட்டாங்க. அந்த நேரத்துல தண்ணி குடத்தோட சாரதா அங்க வந்தாங்க. அடுப்பு பக்கத்துல குடத்தை வச்சாங்க. அடுப்பு பக்கத்துல இருந்த கல்லு மேல சாரதாவும் உட்கார்ந்தாங்க. மருமகளே, ராத்திரி பேரன் ஹரிஷ் நல்லா தூங்குனானா? அழுதுகிட்டே எப்பயோ தூங்கிட்டான் அத்த. அம்மா ஏன் கேக்குறீங்க? ராத்திரி உங்க மாமா தூங்கவே இல்ல. பேரனை அடிச்சிட்டோன்னு ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டே இருந்தாரு. என்னையும் தூங்க விடல. என்ன அத்தை நீங்க சொல்றது? நிஜம்தான் மருமகளே. பேரன் சொல்லலையா? ஹரிஷ் எதுவுமே சொல்லலையே. அவர்தான் சொன்னாரு டென்ஷன் ஆக்கனா அடிச்சிட்டேன்னு. மாமா அடிச்சாரா? அவர் என்கிட்ட இத சொல்லலையே அப்படின்னு Anamika சொன்னதும் சாரதா வேற ஏதோ பேசுனாங்க. அப்போ தெரு குழாயில ரமேஷும் பிரசாதும் முகம் கழுவிட்டு இருந்தாங்க. அந்த இடத்துக்கு ஹரிஷும் பவ்யாவும் வந்தாங்க. பிரசாத் உடனே ஹரிஷ கூப்பிட்டு கட்டி புடிச்சுக்கிட்டாரு.
சாரிடா பேராண்டி, இப்போ வலி எப்படி இருக்கு?
இப்ப வலிக்கல தாத்தா.
சரிடா கண்ணா, வாடா வந்து குளிக்கலாம் வாங்க.
அப்படின்னு சொல்லி குழந்தைங்களுக்கு அங்க குளிப்பாட்டினாங்க. ஒரு மணி நேரம் போச்சு. எல்லாரும் சேர்ந்து அதுக்கப்புறம் பிளாஸ்டிக் பாட்டில்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணி அது மூலமா கட்டின வீட்டு முன்னாடி வந்து நின்னாங்க. பிரசாத், ரமேஷ், ஹரிஷ், பவ்யா எல்லாரும் அதை பார்த்து ஆச்சரியப்பட்டாங்க. என்னங்க, எப்படி இருக்குங்க நானும் மருமகளும் சேர்ந்து கட்டின வீடு?
வீடு ரொம்ப நல்லா இருக்கு சாரதா. ஆனா ஒண்ணு, நம்ம இப்போ வெயில் காலத்துல இருக்கோமே, இந்த வெயிலுக்கு பாட்டில் உருகுனா என்ன பண்றது?
அப்படின்னு பிரசாத் கேட்டதும் மாமியாருக்கும் மருமகளுக்கும் அது கரெக்ட் தான்னு தோணுச்சு. அத்த, மாமா சொல்றது கூட நிஜம்தானே? ஆமா மருமகளே, இப்ப என்ன பண்றது? நானும் அதே தான் அத்தை யோசிச்சுக்கிட்டே இருக்கேன். ஆனா எந்த யோசனையும் வரல. என்ன செஞ்சு நம்ம வெயில்ல இருந்து இந்த பிளாஸ்டிக் பாட்டில எல்லாம் காப்பாத்துறதுன்னு புரியலையே.
ஐயோ மருமகளே, எதுக்காக இவ்ளோ யோசிக்கிற? வெயில் படாம இருக்க இலைகளை போடலாம். தென்னை மர ஓலைன்னா இன்னும் சிறந்தது. இல்லன்னா பச்சை வைக்கோல எடுத்துட்டு வந்து மேல போடலாம். நமக்கு எது வசதியா இருக்கோ அத கொண்டு வந்து கூரை மேல போடலாமா?
இப்படி பிரசாத் சொன்ன ஐடியா மாமியாருக்கும் மருமகளுக்கும் பிடிச்சிருந்தது. ஒரு மணி நேரம் போனதுக்கு அப்புறமா மாமியார் சாரதா வாழை இலைகளை எடுத்துட்டு வந்தாங்க. மருமக Anamika தென்னை ஓலைகளை எடுத்துட்டு வந்தா. ஒரு பக்கம் வாழை இலைகள், இன்னொரு பக்கம் தென்னை ஓலைகள். அத பார்த்து எல்லாரும் சிரிச்சாங்க. ஏமா, வாழை இலைய கட்டினதுக்கு அப்புறம் நம்ம வீட்டுக்கே ஒரு களை வந்துருச்சுல? இல்ல அத்த, தென்னை ஓலைய கட்டினதுக்கு அப்புறம் தான் களை வந்துச்சு. இல்லடி, வாழை இலைய கட்டினதுக்கு அப்புறம் தான் வீட்டுக்கு களை வந்திருக்கு. இல்ல அத்த, நான் கட்டின தென்னை ஓலையால தான் களை வந்திருக்கு. வீடு கட்ட தென்னை ஓலைய தான் பயன்படுத்துவாங்க. என்னங்க, நீங்க சொல்லுங்க, தென்னை ஓலையால தானே இந்த பிளாஸ்டிக் பாட்டிலால கட்டின இந்த வீடு அழகா இருக்கு? சொல்லுடா ரமேஷா, வாழை இலையால தான் இந்த வீடு நல்லா இருக்குன்னு. இப்படி மாமியாரும் மருமகளும் சண்டை போட்டது மட்டும் இல்லாம பிரசாதையும் ரமேஷையும் கூட கேட்டாங்க. வாழை இலையால இந்த வீட்டுக்கு களை வந்திருக்கா, அப்படி இல்லனா தென்னை ஓலைகளால கட்டினதுனால இந்த வீட்டுக்கு களை வந்திருக்கான்னு கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. ரமேஷுக்கும் பிரசாத்துக்கும் இப்போ ஒன்னும் புரியல.
தம்பி ரமேஷா, என் பொண்டாட்டி செஞ்சது நல்லா இருக்குன்னா உன் பொண்டாட்டிக்கு கோவம் வரும். உன் பொண்டாட்டி செஞ்சது நல்லா இருக்குன்னு நீ சொன்னா என் பொண்டாட்டி கோச்சுப்பா. இப்ப என்னடா செய்யறது? ஆமாப்பா, நீங்க சொன்னது கரெக்ட். என்ன சொன்னாலும் இன்னொருத்தருக்கு கோவம் வரும். ஒரு வேலை செய்யலாம், நான் பாத்துக்கறேன் இருங்க. அம்மா, Anamika, நீங்க ரெண்டு பேரும் தென்னை ஓலையாலும் வாழை இலையாலும் இந்த பிளாஸ்டிக் பாட்டில் வீட்டை டெக்கரேட் பண்றது சூப்பரா இருக்கு. யாராவது ஒருத்தர் பார்த்தாங்கன்னா இப்பேற்பட்ட வீடான்னு கண்டிப்பா புகழ்வாங்க. எனக்கு என்னவோ இந்த பிளாஸ்டிக் பாட்டில் வீடு போற வர எல்லாரையும் கவர்ந்து இழுக்கும்னு தோணுது.
அப்படின்னு சொன்னதும் Anamika, சாரதா ரெண்டு பேருமே சந்தோஷப்பட்டாங்க. குழந்தைங்க வந்து Anamika கிட்டயும் சாரதா கிட்டயும் வீடு ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. இப்படி மாமியாரும் மருமகளும் சேர்ந்து செஞ்ச பிளாஸ்டிக் பாட்டில் வீடு எல்லா வித இலைகளையும் கொண்டு பாக்கறதுக்கு பச்சை பசேல்னு ரொம்ப சந்தோஷத்தையும் கொடுத்துச்சு.